அத்தை, அது வந்து வீட்டுல சக்கரை தீந்து போயிடுச்சு. நான் டீ போடணும்னு உள்ள போனப்பதான் எனக்கு தெரிய வந்தது. நேற்று வரைக்கும் நான் அதை கவனிக்கல அத்தை. உங்களுக்கு தான் நல்லா தெரியும்ல, அவருக்கு வீட்டு டீ தான் ரொம்ப பிடிக்கும். வீட்டுல டீ போட முடியலன்னா வெளியே போய் குடிக்க வேண்டியதா இருக்கும். அதுவும் இல்லாம நீங்களும் கடையில போய் குடிக்கிறது பிடிக்காதுன்னு சொல்வீங்க. அவர் உங்க பேச்ச மீற மாட்டார்ல, அதனாலதான்.
இதோ பாருமா சந்தியா, கொஞ்ச நேரம் இருந்து சக்கரை வாங்கிட்டு போ, சரியா? அதுக்கு இல்ல சரோஜா, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு உதவி பண்ணணும். அதை நாம பண்ணலன்னா எப்படி சொல்லு?
ம், சரி பரவாயில்ல விடு. சக்கரை வாங்கிட்டு போகணும் தானே வந்தேன், வாங்கிட்டு போ. அம்மா பிரீத்தி, இங்க வா.
சொல்லுங்க அத்தை.
பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு சக்கரை கொடு.
அத்தை, இந்த இந்த காய்கறி எல்லாம் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இவ்வளவு ஃப்ரெஷ்ஷான காய்கறியை நீங்க எங்க வாங்குறீங்க அத்தை?
சரோஜா, உனக்கு ரொம்ப நல்ல மருமக கிடைச்சிருக்கா போ.
என்ன பிரீத்தி, சக்கரை கொண்டு வரதுக்காக போனியா இல்ல ஃபேக்டரிக்கே போய் சக்கரை செய்யறதுக்காக போனியா?
எப்படி எல்லாம் குத்தி காட்டி பேசுறாங்க இவங்க. இவங்க முன்னாடி யாருமே நிக்க முடியாது போல இருக்கு.
சீக்கிரம் வா.
எடுத்துட்டு வரவா அத்தை? அத்தை, காய்கறி கடைக்காரர்கிட்ட தினமும் சொல்றேன், ஆனா அவர் எப்பவுமே எனக்கு பயன்படாத காஞ்சி போன காய்கறியா தான் கொடுக்கறாரு. அது ஏன்னே தெரியல.
திடீர்னு சந்தியா அன்னைக்கு என்னாச்சு? ஏன் இப்படி அம்மா கிட்ட போய் ஒட்டிக்கிறாங்க?
மயக்குங்க மயக்குங்க, சீக்கிரமா அத்தையை மயக்குங்க. என்னடா கண்ணா?
பிரீத்தி, என்ன பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் சக்கரை கொண்டு வந்து கொடு. ஒரு சிலருக்கு பிடிவாதம் ரொம்பவே அதிகம். அவங்களுக்கு விரல பிடிக்க இடம் கொடுத்தா நேரா கையவே வந்து பிடிப்பாங்க.
என்ன பண்றது, அவ ஓ மருமகளாச்சே.
அது சரி அத்தை, இந்த பொரியலை பண்றது எப்படி அத்தை? எனக்கு சொல்லுங்களேன் அத்தை. வீட்டுக்கு போனதும் அவருக்காக நான் இதே பொரியலை பண்ணி கொடுப்பேன்.
இப்ப எதுக்கு இப்படி புடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி நிக்கிற? அத கொண்டு வா.
அத்தை சொல்லுங்களா அத்தை, நானும் வீட்டுக்கு போறேன்னு இதே பொரியலை பண்ணுவேன்ல.
ஆ வாங்கிக்கோ, கொண்டு போ. ம், சர்க்கரை வாங்கிக்கிட்டல, உன் புருஷனுக்கு வீட்லயே நல்லா டீ போட்டு கொடு.
சரிங்க அத்தை.
ஆனா இனிமே கொஞ்சம் கவனமா இரு. மத்த பொருள் எல்லாம் தீரத்துக்கு முன்னாடி கடைக்கு போய் வாங்கி வச்சிரு. இல்லனா பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி இந்த வீட்டுக்கு வந்துட்டே இருப்ப.
சரிங்க அத்தை.
என்னங்க இன்னும் மேல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என் கூட இப்ப வர போறீங்களா இல்லையா? சீக்கிரம் வாங்க, நேரம் ஆகுது. இல்லனா அங்க கூட்டம் அதிகமாயிடும்.
வந்துடுறேன் சரோஜா, இன்னும் 2 நிமிஷத்துல வந்துடுறேன்.
இப்போ இன்னும் எவ்வளவு நேரம் தான் நீ இங்கே உட்காந்துட்டு இருக்க போற? உன் வீட்டுக்கு போற எண்ணம் எதுவும் இல்லையா என்ன?
ஐயோ, ஏன் தான் இவங்க இப்படி எல்லாம் இருக்காங்களோ புரியல.
இதை மட்டும் செஞ்சு முடிச்சுட்டு போறேன் அத்தை. இது முடிஞ்ச உடனே கண்டிப்பா போயிடுவேன்.
இவங்களுக்குள்ள என்ன நடக்குதுன்னு ஒன்னும் புரிய மாட்டேங்குது.
அதை இங்க குடு. இப்ப எதுக்கு நின்னு ஏன் முகத்தை பாத்துட்டு இருக்க? இதை எடுத்து வை, நான் பேங்க் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். நீங்க கொஞ்சம் சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வாங்க.
கண்ணா, உன்னோட பாட்டியை மயக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லைன்னு நினைக்கிறேன். பாத்துக்கிட்டே இரு. உன்னோட பாட்டி கிளம்பின உடனே உன்னோட சித்தியை நான் என்ன பாடுபடுத்துறேன்னு பாரு. ஆமாண்டா கண்ணா, அது எப்படி அம்மாவுக்கு பண்ற சாப்பாடுல நெய் போடாம பண்ற நான் பாக்குறேன். அவ மட்டும் என் கையில மாட்டிட்டா நல்லா ஓங்கி மூஞ்சிலே குத்துறேன். நீ வேணா பாரு.
இப்ப என்ன சொன்ன? உன் கையில வந்து மாட்டணுமா? மாட்டினா என்ன பண்ணுவ? நீ வாய திறக்கிறதுக்கு முன்னாடியே உன் கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவ. இங்க பாரு மீனாட்சி, சும்மா இருந்தா இந்த மாதிரி தேவையில்லாத யோசனை எல்லாம் வரும். விளக்கேத்துறதுக்கான எண்ணெய் தீந்து போச்சு. போ, பாலாடையில இருந்து நெய்ய செஞ்சு அதை பூஜை அறையில கொண்டு வை. சும்மா இப்படியே உட்காந்துட்டு இருக்காத. நீ ஏதாவது பண்ணணும்னு நினைச்சேன்னா முதல்ல உன்னோட புத்திய கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கோ. அப்பதான் உன் புள்ளையாவது உன்னால ஒழுங்கா வளர்க்க முடியும். குழந்தை மேல கொஞ்சமாவது கவனம் செலுத்து, அப்பதான் மனசு கொஞ்சம் அமைதியா இருக்கும்.
உன் பாட்டி வந்து பின்னாடி நிக்கிறாங்க, நீ ஏன் முன்னாடி சொல்லல?